அடை பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன தேவையான பொருட்கள்னு சொல்கிறேன். இது எல்லாமே ஈஸியாக அரை அரை கப்பு எடுத்துக்கோங்க. அரை கப்பு பச்சரிசி எடுத்துருக்கேன், நீங்கள் எந்த அரிசி வேணால் எடுத்துக்கலாம். அரை கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு உளுத்தம்பருப்பு. இது கூட காரத்துக்கு வந்து உங்களுக்கு தேவையான அளவு காரம் வச்சுக்கலாம். நான் 4 மிளகாய் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா அலசிட்டு கழுவிட்டு இதை ஊற வச்சுடுங்க. இது அடைக்கான மாவு அரைச்சாச்சு, கொர கொரன்னு அரைச்சிருக்குது பார்த்துங்க. இதில் முன்னையே நான் சொன்ன மாதிரி டிப்ஸை ஃபஸ்ட்டு மிளகாவை போட்டு அரைச்சிடுங்க நல்லா. அதுக்கு கொஞ்சம் அரைஞ்ச பிறகு மீதியெல்லாம் போட்டு அரைச்சிடுங்க. அடுத்ததாக அவியலுக்கான காய்கறி. அவியலுக்கு என்ன காய்கறின்னா முருங்கைக்காய் கொஞ்சம் எடுத்துருக்கு, கருணக்கிழங்கு கொஞ்சம் எடுத்துருக்கு, அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாமே கொஞ்சம் நீள வாட்டில் அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரே சைஸாக அரிஞ்சிங்கன்னா வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது இல்லாமல் நமக்கு தேவையானது தேங்காய், 2 மிளகாய், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் தயிர். இப்போ முதல்ல இதை நம்ம வேக வச்சிடலாம். காயை வந்து குக்கரில் போட்டு ஒரு விசிலோ 2 விசிலோ போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். தேவையான அளவு தண்ணி, இதில் மஞ்சள் தூள் சேர்த்துருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. இதுக்கு பெருங்காயத்தூள் இப்போ சேர்க்கலாம், இல்லைன்னா நீங்கள் கொதிக்க வைக்கும்போது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு விசில் போட்டு வேக வச்சுட்டு ப்ரெஷர் பண்ணோன்னே எடுக்கலாம். இந்த பெருங்காயத்தூளும் போட்டுடலாம். இந்த ஒரு விசில் போட்டாலே போதும், வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. தேங்காய், சீரகம், மிளகாய் இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சாச்சு. நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. இது ஒரு அரை கப் இருக்கும். நல்லா அடித்து வச்சுக்கோங்க. காய் தேங்காய் ரெண்டுத்தையும் பேனில் சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இது நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிச்சாச்சு. தயிரை சேர்த்துடலாம். நல்லா அடித்து வச்சுட்டு சேருங்க. ரொம்ப சிம்பிளான அவியல். அவியலில் நிறைய டைப்ஸ் இருக்குது. இது வந்து அடை அவியல் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஈஸியான ஒரு அவியல். இது அவ்வளோதான். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ரொம்ப கொதிக்க விட்டிங்கன்னா திரிஞ்சிடும். சின்னதாக வச்சுட்டு எடுத்துருங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இல்லைன்னா உப்பு சேர்த்துருங்க. அதோட ஆஃப் பண்ணிடலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு இது ரெண்டும் சேர்த்துருங்க. இதை சேர்த்து தாளிச்சிருங்க. இது வந்து தேங்காய் எண்ணெயில் தாளித்தா தான் அந்த வாசனை வரும். கருவேப்பிலை இருந்தாலும் இப்போ கருவேப்பிலை சேர்த்துடலாம்.
இது அவியலில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். கலரி விட்டு மூடி வச்சுடுங்க. அவ்வளோதான் அவியல். அடை போட்டுட்டு நான் ரெண்டுத்தையும் சேர்த்து காட்டுறேன். ஸோ இது மாவு அரைச்சி வச்சது இருக்குது. இது வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ப்ளஸ் இது வெங்காயம் வந்து வெங்காயம் போடுறது ரெண்டு விதமாக போடலாம். நீங்கள் இதுலேயே கூட வெங்காயம் போட்டு கலந்துடலாம். இல்லை நீங்கள் தோசை போட்டுட்டு ஆப்பம் ஊத்தப்பம் மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே கூட நீங்கள் போடலாம். நான் வந்து மாவில் போடுறது தான் ப்ரிஃபர் பண்ணுறேன். அதனால் நான் மாவில் போடுறேன். உப்பு எவ்வளோ வேணுமோ போட்டுடுங்க. போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிடலாம். மாவில் உப்பே இல்லை, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுறேன். இதில் வந்து நம்ம மிளகாலாம் போட்டு அரைச்சிருக்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக உப்பு கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். இதை வந்து நம்ம தோசை மாவு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். பாருங்கள், நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சாச்சு. வேண்டிய அளவு உப்பும் போட்டாச்சு. இப்போ நம்ம தோசை போட்டுடலாம். இது வந்து நான் எண்ணெய் போடுறேன். இது நீங்கள் நெய் கூட போடலாம். நெய் உங்களுக்கு பிரியம், நெய் சாப்பிட்றவங்களா இருந்தால் இஷ்டமாக இருந்தால் நெய் போட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஆயிலே கூட போடலாம்.